சிறைச்சாலையில் வாழும் எம் சகோதரர்களுக்காக செபிப்போம். மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்குச் சொல்லுகிறேன் என்று அருளிய இயேசுவே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உம்மை நாங்கள் துதிக்கிறோம். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்று தெளிவாக தெரியப்படுத்திய இயேசுவே, சிறையில் இருக்கிற எங்களுடைய சகோதரர்களில் உம்முடைய திருமுகத்தை தரிசிக்கும் பாக்கியம் எங்களுக்கு தந்தருளும். எங்கள் பாவங்களுக்கு பரிகாரமாக நீர் சிலுவை பலியை ஏற்றுக்கொண்டீர். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த குற்றவாளிகளுள் ஒருவனுக்கு மன்னிப்பு தந்த ஆண்டவரே, உலகம் முழுவதிலும் உள்ள சிறைவாசிகளை உம்முடைய அன்பான திருக்கரங்களில் நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுடைய வேதனைகளை உம்முடைய பாடுகளோடு சேர்த்தருளும். சிறையிலே அவர்களுடைய வாழ்க்கையை ஓர் இறை அனுபவமாக காண்பதற்கு அவர்களுடைய உள்ளங்களுக்கு ஒளிச்சுடர் வீசுவீராக. உம்முடைய திருவுளத்திற்கு ஏற்றவிதம் வாழ்க்கையை திருத்தி அமைக்க அவர்களுடைய மனதிற்கு வேண்டிய வல்லமையை தந்தருளும். இக்குற்றவாளிகளால் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற அவர்கள் குடும்ப நபர்களை உமது திருக்கரங்களில் சமர்ப்பிக்கின்றோம். சிறைவாசம் செய்யும் சகோதரர்களுக்காக ஊழியம் செய்கிற எல்லாரையும் உம்முடைய தூய ஆவியினால் வழி நடத்தியருளும். எங்களுடைய செபத்தை கேட்கிற நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி கூறுகிறோம். இயேசுவே தோத்திரம், இயேசுவே புகழ். ஆமேன்.